Hi friends, welcome to my channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் இன்றைக்கி வீடியோ போடுறேன். ஸோ செல்லில் ஒரு ப்ராப்ளம் இருந்ததுனால என்னால் வீடியோ போட முடியல. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் ஒரு ஹாய்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் blouse தைச்சா மட்டும் போதாது, ஆனால் நம்மளுக்கு பின் கழுத்தில் அந்த ரோப் வருது இல்லையா, அதை டிசைனாக நான் வந்துட்டு சின்ன சின்ன டிசைன் லட்கான்ஸ் மாதிரி, அதாவது வந்து அந்த கீழே டசல்ஸ் தொங்கும் இல்லையா, அது வந்து எப்படி வந்து சின்னதாக ஒரு ஃப்ளவரில், அதாவது துணி கிளாத்தில் ஒரு ஃப்ளவர் மாதிரி எப்படி வந்து பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்பயுமே நம்ம blouse cutting and stitching video தான் போடுவோம். இந்த முறை கொஞ்சம் டிசைனாக கொஞ்சம் நிறைய நம்மளும் கொஞ்சம் அடுத்தடுத்த இதுக்கு போகணும் இல்லையா, எப்போ பாரு அதையே போட்டுக்கிட்டே இருந்தால் உங்களுக்கும் போர் அடிக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் நம்ம கற்றுக்கணும். அப்போ ப்ளவுஸுக்கு அழகே பார்த்திங்கன்னா இப்போ எல்லாருமே அந்த பேக் டாட் நாட்டில் தொங்குற அந்த சின்ன குஞ்சம் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த டிசைனு, அதுதான் இப்போ நிறைய பேர் விரும்புகிறாங்க. அதில் எந்த மாதிரி டிசைன்லாம் பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு வீடியோவாக இந்த ஃபஸ்ட்டு டிசைனை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 இன்ச்சு 5 இன்ச்சு ப்ளஸ் ஸ்கொயரில் ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு இதை மாதிரி நாலாக மடிச்சுட்டு இந்த மாதிரி வட்டமாக ஒரு கட் பண்ணி எடுத்துங்க. நீங்கள் சின்னதாக ஒரு டப்பாவோட மூடி இருந்தால் கூட பரவாயில்ல, அதை சர்க்கிள் ஷேப்பில் நம்மளுக்கு தேவையான அளவு, எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவையான அளவோ அது மாதிரி எடுத்துக்கலாம். நான் இப்போ ரெண்டு சைஸில் எடுத்திருப்பேன். ஒன்று 3 இன்ச்சஸில், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா 5 இன்ச்சஸில் கட் பண்ணி எடுத்திருப்பேன். எனக்கு 3 இன்ச்சஸ் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைக்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு டிசைன் வைக்க போகிறேன். அதுக்காக 3 இன்ச்சஸில் அதே டிசைனை தான் வந்து அந்த கைக்கிட்டையும் டிசைன் வைக்க போகிறேன். அதனால் அதுவும் இது வந்து பேக் not பின்னால் வருது இல்லையா, அது பேக் பகுதியில் வர இடத்துக்கு அதையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இதே மாதிரி லைனிங்கும் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கங்க. இதுக்கு வந்து லைனிங்லாம் தேவையில்ல, அப்படியே ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றவங்களும் இருக்காங்க. பட் ஆனால் லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு க்ரிப் கிடைக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சேம் டைம்ஸ் வந்து நல்லா சுருங்கி போய்கிடாது. டக்குன்னு போட்டு ஒரு 3 3 சாரி ஒரு 4-5 வாஷ்லேயே பார்த்தீங்கன்னா, இல்லை ஒரு 1 2 3 வாஷ்லேயே பார்த்தீங்கன்னா சுருங்கிடும். அந்த மாதிரிலாம் ஆகாமல் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைஃப் வந்து கொஞ்சம் பார்க்க ஒரு ஒரு 10 தடவை போட்டாலும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக அது ஃபஸ்ட்டு டைம் போட்ட மாதிரியே இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைனிங் வந்து இந்த மாதிரி அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். எந்த டிசைன் பண்ணாலுமே நீங்கள் லைனிங் வச்சு அட்டாச் பண்ணலாம். இதே மாதிரி வீடியோ வேணும் அப்படின்றவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது இந்த மாதிரி டிசைன்ஸ் வீடியோ வேணும் அப்படின்றவங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன சின்ன விஷயங்களும் நம்ம உங்க கூட ஷேர் பண்ணுறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ஸோ இப்போ நான் ஃபுல்லாகவே வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த டிசைனுக்கு வந்து ரவுண்ட் சர்க்கிள் ஷேப்பில் போட்டோம் இல்லையா, அதை அப்படியே கட் பண்ணி இதே மாதிரி எடுத்துகிட்டு மேலே ஒரு தையல் போட்டுக்கிறேன். அதாவது வந்து திருப்பிட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்ல பக்கமும் இது லைனிங்கும் வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நடுவில் சின்னதாக ஹோல் போட்டு இந்த மாதிரி திருப்பிட்டு இப்போ ஒரு ஃபுல்லாகவே ஒரு மேலே ஒரு படிமான தையல் மாதிரி போட்டுக்குங்க. படிமான தையல் போட்டதுக்கு அப்புறமேட்டா இந்த ரெண்டுத்தையும் முடிஞ்சால் அயன் பண்ணுறதுல இன்னுமே நல்லது அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் அயன் பண்ணிவிட்டு பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நீட்டாக வரும். இப்போ இதை மாதிரி இந்த நடுவில் சென்ட்ரு நம்ம ஏற்கனவே சின்னதாக ஹோல் போட்டு திருப்பணும் இல்லையா, அந்த இடத்துலேயே குட்டியாக ஒரு ஹோல் போட்டுக்குங்க. அதாவது வந்து நம்மளோட நாட்டோட அளவுக்கு தகுந்த மாதிரி ஹோல் போட்டுக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நாட்டு உள்ளே போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து அந்த நாட்டோட அளவு நான் எப்படி வந்து மார்க் பண்ணுறேன் அப்படின்னு பாருங்கள். இந்த சர்க்கிளில் இதை மாதிரி ரெண்டாக மடித்து இந்த மாதிரியே ஒரு நீட்டாக கோடு போட்டுக்குங்க. மொத்தம் 6 கோடு நம்மளுக்கு வந்து இப்போ நான் போடுறேன் பாருங்கள். இதே மாதிரி சக்கரை மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கங்க. இந்த மாதிரி வரைஞ்சிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அந்த பூ மாதிரி இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து போட்டு இதை மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு பக்கமும் ரெண்டு வேணும் அப்படின்றதுனால ரெண்டுத்துக்கும் ஒரே டைம்லேயே நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணதுக்கு அப்புறமேட்டா நீங்கள் ப்ளவுஸோட நாட்டு வந்து திருப்புறது எப்படி அப்படின்றத வீடியோ உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலில் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், நீங்கள் போய் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சுலபமாக blouse துணியில் மீந்த கிளாத்தில் நம்ம வந்து நாட்டு திருப்பலாம் ரொம்ப ஈஸியான முறையில். ஸோ நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து கோல்டு கலரில் அந்த புட்டா புட்டாவாக இருந்ததுனால இவங்களுக்கு வந்து கோல்டு கலரில் இந்த நாட்டு வந்து நான் வாங்கி அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் முடிஞ்ச அந்த மாதிரி கூட கிளாத் துணியில் கூட நீங்கள் வந்து அதுமாதிரி ரெடி பண்ணிவிட்டு கூட இந்த டிசைனை ரெடி பண்ணலாம், ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இதே மாதிரி தான் நீங்கள் வந்து அந்த நம்ம கோடு போட்டோம் இல்லையா, அதுக்கு மேலாவே நீங்கள் வந்து தையல் போட்டுக்கிட்டே வந்துடுங்க. தையல் போட்டுட்டு 6 பக்கமும் தையல் போட்டுட்டு இதே மாதிரி தான் நான் இப்போ வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே தையல் போடுங்க. ஒவ்வொரு மடிப்புக்கும் ஒரு ஒரு தையல் போட்டுக்குங்க. அப்போ தான் வந்து ரொம்ப கொஞ்சம் நீட்டாக பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தையல்லாம் போட்டதுக்கப்புறமா எக்ஸ்ட்ராவாக அந்த நாட் உள்ளே இருந்தது இல்லையா, அதை வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ணிவிட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் இருக்கும். இப்போ நம்ம தையல் போடும்போது நிறைய நூல் வந்திருக்கும், அந்த நூலெல்லாம் கட் பண்ணிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அழகாக இருக்குல்ல, இந்த கொஞ்சம் வந்து கீழே சுங்கு வச்ச மாதிரி இருக்குல்ல, இந்த டிசைன் பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ போடுறது எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா போதும், நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து தோழிகளுக்கும் நன்றி, வணக்கம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இதே மாதிரி டிசைன்ஸ் வீடியோ அப்படி வேணும் அப்படின்றவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ இது மாதிரி டிசைன்ஸ் blouse டிசைன்ஸாக வரும், cutting இல்லாமல் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.